இது எப்படி பார்க்கணும்னா, சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 28,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்குது.
8,000 வாக்கு.
அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதா? 6 சட்டமன்ற தொகுதியில ஊத்தங்கரை வந்து அதிமுக திமுக இடையே ஒரு
ம். இப்ப 15,000 குறையுதுன்னா அப்ப எவ்வளவு ஓட்டு போயிடுச்சு அப்ப அதுதான்.
போயிருச்சு.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு தேர்தல் களம் நிலவரம் குறித்து நம்முடன் உரையாட வருவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களோடு நாம் பேசுவோம். வணக்கம் சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய தொகுதி மக்களவை தொகுதி கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி தொகுதிக்கு உட்பட்ட ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஒசூர், தளி இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் 2021 எவ்வளோ வாக்குகள் பதிவாச்சு, 2021 மக்களவை தேர்தலில் இந்த தொகுதிகளில் எவ்வளோ வாக்குகள் பதிவாச்சு, இந்த வாக்கு சதவீதங்களை வைத்துக்கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்பது குறித்து தான் நம்ம இந்த கள நிலவரத்தை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கோபிநாத் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
கோபிநாத் பெற்ற வாக்குகள் வந்து 4,92,000 வாக்குகள். அதிமுக வி ஜெயபிரகாஷ் 3 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியில நரசிம்மன் 2,14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
நாம் தமிழர்ல வித்யாராணி வீரப்பனுடைய மகள் 1,07,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 1,92,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
இப்ப சட்டமன்ற வாரியாக இந்த வாக்கு பதிவுகள் 2021 எப்படி பதிவாயிருக்குது, 2024 மக்களவை தொகுதியில எப்படி பதிவாயிருக்குது என்பதை ஒப்பிட்டு பார்த்து யாருக்கு வெற்றி வாய்ப்புங்கிறத கொஞ்சம் விரிவா நம்ம அலசலாம்.
ம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
முதல் தொகுதியாக ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி 2021 அதிமுக கூட்டணியில அதிமுக சார்பில் தமிழ்ச்செல்வம் அப்படிங்கிறவர் வெற்றி பெறாரு.
150. ம்.
காங்கிரஸ் சார்பில் ஆறுமுகம் தோல்வி அடைகிறாரு. இந்த தொகுதியில திமுக 71,000 வாக்குகள் வாங்குது, அதிமுக 99,000 வாக்குகள் வாங்குது.
ம்.
நாம் தமிழர் 10,000 வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2,291,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 28,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட தான் இருக்கு சட்டமன்றம்.
ஆமா, சட்டமன்றம் அவங்க தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஊத்தங்கரை மக்களவை தேர்தலில் ஊத்தங்கரை 2024 சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக 78,000 வாக்குகள், திமுக கூட்டணி, அதிமுக தனித்து 47,000, பாஜக தனித்து 27,000, நாம் தமிழர் 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 74,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 4,000 வாக்குகள் கூடுதலா கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலா இருக்கு. எம்பி தேர்தலில் கொஞ்சம் கூடுதலா வாங்கி அதிமுகவோட.
ஆமா, அதிமுக கூட வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது எப்படி பார்க்கணும்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 28,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்குது.
8,000 வாக்கு
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 4,000 ஓட்டுகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறதுனால இது வந்து ஒரு இழுபறி தொகுதியாக நாம வந்து பார்க்கிறோம்.
கூடுதலா வாங்கியிருக்கு. ம்.
அதாவது அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதா? இருக்குது. சட்டமன்ற வாரியா பார்க்கிற போது இருக்குது.
ம். ம்.
நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா திமுக 4,000 வாக்குகள் கூடுதலாக பெறுறது
எம்பி தேர்தல் மாதிரி வேலை செஞ்சாங்கன்னா, சட்டமன்றத்தில் வேலை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
அப்ப ரெண்டுக்குமே வந்து ம்.
ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இதை வந்து ஒரு இழுபறி தொகுதியாக நம்ம வந்து இந்த கள நிலவரத்துல நாம பார்க்கிறோம்.
ம்.
அடுத்து பர்கூர் சட்டமன்ற தொகுதி 2021 திமுக கூட்டணியில திமுக சார்பில் தே மதியழகன் அப்படிங்கிற வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுக சார்பில் கிருஷ்ணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இந்த பர்கூர் தொகுதியில தான் 1991ஆம் ஆண்டு ஜெயலலிதா வெற்றி பெற்ற தொகுதி.
ஜெயலலிதா. ம்.
அதே போல 96ல தோல்வி அடைந்த தொகுதி அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தொகுதியாக நம்ம பார்க்கிறோம்.
தொகுதியுமே அதான் சிறப்புமிக்க. ம்.
2021 சட்டமன்ற தேர்தல் திமுக இந்த தொகுதியில 97,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
அதிமுக 84,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 1061 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
2024 மக்களவை தேர்தலில் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில திமுக 78,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 52,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து.
ம். ம்.
பாஜக தனித்து 23,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 19,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இங்க நல்ல ஓட்டு.
ம்.
அது வீரப்பன் மகள் என்பதால சராசரி 10,000 வந்தது.
ம். ஓட்டு அதிகமாக இருக்கு.
இங்க வந்து ஒரு 20,000 தொடுற அளவுக்கு போயிருக்குது.
ம். இல்லை, இவங்க இப்போ ஊத்தங்கரையிலையுமே 16,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் அவங்களுக்கான ஓட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆமா, அந்த
ஏன்னா வன்னியர்கள் சார்ந்த ஏரியா அவங்க இருக்குல்ல, இருக்கு ஓட்டு, அவங்க ஓட்டு இருக்குது அங்கே.
இருக்கு இருக்கு அதிமுக பாஜக இணைந்து நாடாளுமன்றத்துல வாங்கின வாக்குகளை சேர்த்து பார்த்தோம்னா 75,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க என்று சொன்னால் கூட இங்க வந்து திமுக கூடுதலாக 3,000 வாக்குகளை பெற்றிருக்குது.
ம். ஆனால் மொத்தப்படி கணக்குப்படி பார்த்தா 10,000 ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ஆமா, 10,000 ஓட்டு குறைஞ்சிருக்குது, கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எம்பி தொகுதி தேர்தல் வந்து இவங்களுக்கு திமுக கொஞ்சம் சரிவு தான்.
சரிவுதான் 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 வாங்கியிருக்கிறாங்க.
ம். ஓட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க.
அதனால இந்த பர்கூர் தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
ம். ம்.
அது வந்து அதிமுகவுக்கு பிரகாசமா இல்லை, திமுகவுக்கு ஓரளவுக்கு இருக்குது.
இல்லை, இருக்கு.
கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரம் பார்த்தோம்னா 2021 அதிமுக கூட்டணியில அதிமுக சார்பில் அசோக் குமார் அப்படிங்கிறவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
திமுகவில் போட்டியிட்ட டி செங்குட்டுவன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக 96,050 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக 95,256 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 11,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 3,000 வாக்குகள்.
ம் ம்
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 894, 1000க்கும் குறைவா வாங்கியிருக்கிறாங்க.
1000க்கும் குறைவு, 894 தான்.
2024 மக்களவை தேர்தலில் கிருஷ்ணகிரியில் பதிவான வாக்குகள் வந்து திமுக 91,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக 52,000 வாக்குகள் தனித்து, பாஜக 25,000 வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
நாம் தமிழர் 22,000 வாக்கு. அதிமுக பாஜக இணைந்து 77,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதனால இந்த KISHNAGIRI சட்டமன்ற தொகுதி வந்து திமுகவுக்கு ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இருக்குது.
வாய்ப்புள்ள தொகுதி தான் சார்.
ஆமா ஆமா
ஏன்னா சட்டமன்றத்திலே அவங்க ரொம்ப நெருக்கடி கொடுத்து ஜெயிச்சிருக்காங்களே அவங்க.
ஆமா ஆமா
இவங்களும் கூடுதல் நெருக்கடி கொடுக்கணும். இதே மாதிரி எம்பி தேர்தல் மாதிரியான ஒரு வேலை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு.
ஆமா, வாய்ப்பு இருக்குது.
திமுக வாய்ப்புள்ள தொகுதி தான் இது.
அடுத்து வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியின் நிலவரம் 2021 அதிமுக கூட்டணியில் அதிமுக சார்பில் KP Munusamy வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம் ம்
திமுக சார்பில் வந்து பி முருகன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
வாக்குப்பதிவு விவரங்கள்ல பார்த்தீங்கன்னா திமுக 91,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
91 வாக்கு. ம் 4000.
அதிமுக 94,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து 8,000 8,000 வாங்கி.
8,000 வாங்கியிருக்கு. 8,000 தான் வாங்கியிருக்காங்க. 8,000 கம்மி தானே சார்?
ஆமா, 8,000 கம்மி தான்.
இப்போ tamilnadu முழுக்க 10,000 கூட தானே வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து 25,000 22,000 போயிட்டு இருந்தது.
ஆமா ஆமா,
இந்த இடத்துல வந்து 8,000 மாறி இருக்கு. இங்கே முனுசாமி கொஞ்சம் ஸ்டஃப்பாக வேலை செஞ்சிருக்கிறார், கடுமையாக வேலை செஞ்சிருக்காரு.
மாறிடுது. ஆமா, இல்ல அதிமுகவினுடைய ஒரு பெரிய தலைவரும் கூட அவர்.
ஆமா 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 ஆமா. மிகவும்.
இங்க வந்து அதிமுக கூடுதலாக 3,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்
2024 மக்களவையில வேப்பனஹள்ளி தொகுதியில திமுக 80,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம் ம்
அதிமுக தனித்து 55,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்
பாஜக தனித்து 25,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 81,577 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் இங்கேயுமே இப்போ நாம் தமிழர் 19,000 வாங்கியிருக்காங்க சார்.
19,000 வாங்கியிருக்கிறாங்க. இல்லை, நான் இது நாடாளுமன்றத்தில் நல்ல வீரப்பனுக்கு, வீரப்பன் மகளுக்காக வாங்கியிருக்கிறாங்க, இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.
நாடாளுமன்றத்தில். இப்போ இந்த அம்மா அவங்க வீரப்பன் மட்டும் தான் நின்றதுனால. ஆமா ஆமா ஆமா. ம்
இங்கு வந்து அதிமுக கூடுதலாக நாடாளுமன்றத்தில் வாங்கியிருக்குது, விட்டு கொடுக்கல, கடுமையாக வேலை செஞ்சிருக்கிறாங்க.
இப்போ இங்கேயும் விட்டு கொடுக்கல, அவங்க கடுமையாக வேலை செஞ்சிருக்கிறாங்க. எம்பி தேர்தலுக்கு இப்போ கடுமையாக முனுசாமி குரூப் வந்து வேலை செஞ்சு ஏடிஎம் வேலை செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா, குரூப் வேலை பார்த்துருக்குது. எவ்வளவு வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்கன்னா 1,147 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
140. இப்போ அதிமுக தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பான தொகுதியாக இருக்குது.
ஆமா, அதனாலதான். ஆமா ஆமா, இது வந்து வேப்பனஹள்ளி வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியா இருக்குது.
ம் ம் ம்
அடுத்து ஒசூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரத்தை பார்க்கலாம்.
ம்
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் பிரகாஷ் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுக சார்பில் ஜோதி பாலகிருஷ்ணா தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்
இந்த தொகுதியில திமுக வந்து 1,18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக 1,05,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்கள் நீதி மய்யம் 672 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு வந்து அதிமுக வந்து ரொம்ப குறைவான ஓட்டு, 13,000 ஓட்டு குறைவாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக 13,000 ஓட்டு கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ஜெயிச்சிருக்கு. சரி, ஜெயிச்சு திமுக ஜெயிச்சிருக்காங்க.
திமுக ஆமா, திமுக கூடுதலாக 13,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்
2024 மக்களவை தேர்தலில் ஒசூர் சட்டமன்ற தொகுதியில திமுக 92,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக 54,000 வாக்குகள், பாஜக வந்து 60,000 வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம் 60.
நாம் தமிழர் 18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக பாஜக இணைந்து நாடாளுமன்ற தேர்தலில் 1,14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இங்க கன்ஃபார்ம் திமுக தோத்துரும்.
என்ன இங்க அப்ப இது இந்த நாடாளுமன்ற இந்த அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து வாங்கின வாக்குகளையும் திமுக கூட்டணி வாங்கின வாக்கு பார்த்தீங்கன்னா 92,000.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா திமுக இங்க வந்து 22,000 வாக்குகள் வந்து குறைவாக வாங்கியிருக்குது.
ம் ம் ம்
அதனால இங்கு வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒசூர் தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது எப்படி பார்த்தாலும் நீங்க வந்து எம்பி தொகுதி நீங்க ஜெயிச்சுக்கோங்க, சட்டமன்றத்தை நாங்க பாத்துக்கிறோங்கிற மாதிரி தான் இப்ப அதிமுக திமுகக்குள்ள ஏதோ ஒரு கூட்டணி இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா,
பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இருக்குது. ஆமா,
ஏன்னா அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார், ஒரேடியா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்க சார், அடுத்ததுங்க சார்.
மிகப்பெரிய அளவுல மாறி இருக்குது.
ம்
அடுத்தது தளி சட்டமன்ற தொகுதி 2021 சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் வந்து சிபிஐயின் சார்பில் ராமச்சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் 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 ம்
பாஜக சார்பில் டாக்டர் சி நாகேஷ்குமார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
திமுக கூட்டணியில சிபிஐ சார்பில் 1,20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக 64,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்கள் நீதி மய்யம் 6,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு திமுக வந்து பெற்ற கூடுதல் வாக்கு பார்த்தீங்கன்னா 56,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா சரியான வெற்றி இது.
நல்ல லீடு அந்த பகுதியில்.
ம் ம் ஏன்னா தளியில் எப்பயுமே அவர் தான் ஜெயிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்லுவாங்க, தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்லுவாங்க.
ஜெயிச்சுட்டே இருப்பார். ஆமா, ராமச்சந்திரன் தான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருப்பார், முக்கியமான நபர்.
ஒரு முக்கியமான நபர் வேற அவரு. ம்
அப்புறம் தளி 2024 தளி மக்களவை தேர்தலில் தளி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் வந்து திமுக 69,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக தனித்து 35,000 வாக்கு, பாஜக தனித்து 49,000 வாக்கு, நாம் தமிழர் 9,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் இங்க அப்படியே ரிவர்ஸ்ல ஆயிடுச்சு பாருங்க சார்.
ஆமா, திமுக பாஜக இணைந்து 84,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
இந்த குவாரியெல்லாம் காப்பாத்துறதுக்காக பிஜேபி ஓட்டு போட சொல்லிட்டாரு.
ஆமா, இங்க திமுக வந்து நாடாளுமன்றத்தில் இந்த அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து பெற்ற வாக்குகளை விட 15,000 வாக்குகள் குறைவாக பெற்றிருக்கிறார்.
ம் ம் அப்போ எம்எல்ஏல 56,000 ஓட்டு லீடிங்ல போயிட்டு இதுல 15,000 குறையுதுன்னா அப்ப எவ்வளவு ஓட்டு போயிடுச்சு பாருங்க சார்.
இல்லை, ஆமா போயிருச்சு.
அப்ப அதை தான் நம்ம நான் ஏற்கனவே சொன்னதுதான் சார்.
ஆமா, ம்,
சட்டமன்றத்துல யார் ஜெயிக்கணும்னு உங்க முடிவு பண்ணிடுறாங்க, எம்பி தேர்தலில் யார் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிடுறாங்க.
முடியும்.
அது அதிமுக திமுக எல்லாம் கிடையாது, அவங்களுக்குள்ள கணக்கு வச்சுக்கிறாங்க.
அதனால இந்த தளி தொகுதி வந்து அதிமுக கூட்டணிக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக தான் இருக்குது.
ம் ம் ம்
இப்ப இந்த 6 சட்டமன்ற தொகுதியில ஊத்தங்கரை வந்து அதிமுக திமுக இடையே ஒரு கடும் இழுபறியாக நிலவுது நம்ம கள நிலவரம் சொல்லுது.
ம் இருக்கு இருக்கு. ம்
பர்கூர், கிருஷ்ணகிரி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதா சொல்லுது.
ம்
வேப்பனஹள்ளி, ஒசூர், தளி ஆகிய 3 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கள நிலவரமாக இருக்குது.
மூணு மூணா பிரிச்சு வாங்க போல இருக்கு கணக்குப்படி பார்த்தா அப்படிதான் தெரியுதுங்க சார்.
ஆமா,
சரிங்க சார், வேற ஒரு அடுத்த ஒரு எம்பி தேர்தலை நம்ம வந்து சந்திப்பாங்க சார். நம்ம.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.